வணக்கம் மாணவர்களே, Easy Science சார்பாக உங்களை வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஏற்கனவே நாம் நெருஞ்சி தாவரத்தை அவதானித்திருந்தோம். விலங்குகளின் மூலமாக வித்துக்களை பரம்பச் செய்கின்ற தாவரங்களின் வரிசையிலே நெருஞ்சி தாவரத்தை அவதானித்திருந்தோம். அது ஆனை நெருஞ்சி ஆகும். இப்போது நாம் அவதானித்துக் கொண்டிருப்பது சிறு நெருஞ்சி அல்லது நெருஞ்சி என அழைக்கப்படுகின்ற தாவரமாகும். இதிலே அழகான பூக்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. பூக்களின் கீழ்ப்புறமாக நெருஞ்சி விதைகள் அல்லது பழங்கள் தோன்றியிருப்பதை நாம் காண முடியும். இது சிறு நெருஞ்சி தாவரத்தின் பூவாகும். இதோ நீங்கள் இப்போது அவதானித்துக் கொண்டிருப்பது நெருஞ்சி முள்ளாகும். பொதுவாக பயன்பாடற்ற நிலப்பிரதேசங்களிலே இது அதிகளவில் காணப்படுகின்றது. ஆனை நெருஞ்சியை போல் அல்லாது சிறிய வேறுபாட்டுடன் இது அமைந்திருக்கின்றது. ஆனால் நெருஞ்சி முட்கள் ஒரே இயல்பையை கொண்டிருக்கின்றன. இப்போது நீங்கள் அவதானித்துக் கொண்டிருப்பது நெருஞ்சி முள் ஆகும். அதாவது நெருஞ்சி தாவரத்தினுடைய பழமாகும். இதிலே முட்கள் காணப்படுகின்றன. இவற்றிலே முட்கள் காணப்படுகின்றன. காய்ந்த நிலையில் இவை தாவரத்திலிருந்து உதிர்வடைந்து நிலத்தில் விழுகின்றன. விலங்குகளின் கால்களில் அல்லது உடல்களில் குத்துவதன் மூலமாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பரம்பலடைந்து பொருத்தமான சூழல் கிடைத்ததும் முளைத்து புதிய தாவரத்தை தோற்றுவிக்கின்றன. நெருஞ்சி தாவரத்தினுடைய பூவாகும். அதிலே குறி, மகரந்த கூடு ஆகியன தென்படுகின்றன. மாணவர்களே, இங்கு காய்ந்த நிலையில் விழுவதற்கு சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் நெருஞ்சி முள்ளொன்று காணப்படுகின்றது. நன்றி மாணவர்களே, தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.